ஏ சின்னத்தாயி, என் மவ பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கா, மணி 4 ஆகுது, வானம் இருட்டி திரட்டிக்கிட்டு வருது, சித்த போயிட்டு வரியா? வரத்த, இந்த ஒரு எட்டில் போய் வரேன். முடிஞ்ச வரை யார் எந்த வேலையிட்டாலும் இதோ என்றுதான் சின்னத்தாயிடமிருந்து பதில் வரும். அந்த ஆலங்குளம் கிராமத்தில் சின்னத்தாயியை தெரியாதவர் யாருமே இருக்க முடியாது. ஒருவேளை அவள் பெயர் தெரியாத குழந்தைகள் கூட பைத்தியக்காரி என்றால் புரிந்து கொண்டு பயப்படும். அப்படிப்பட்டவள் இவள். விதிவசத்தால் இப்படி ஆனவள். ஆனாலும் நல்ல குணத்தில் இருக்கும்போது அனைவருக்கும் வேலைக்காரியாய் இருப்பாள். எப்போது புத்தி பேதலிப்பாள் என்பது புரியாது. இதனாலேயே இவளை முன்வாயிலுக்கு வெளியே உட்கார வைத்து வேலைகளை தருவர். இவளும் அங்கேயே உட்கார்ந்து வேலைகளை செய்வாள். முன் கொசுவமும் இல்லாமல் பின் கொசுவமும் இல்லாமல் 1000 ஓட்டைகள் கொண்ட சேலையை கோணல் மாணலாக கட்டிக்கொண்டு முதுகையும் தொடாமல் முடிச்சாய் தொங்கும் முடியை கோடாலி கொண்டை போட்டு குதப்பிய சிவப்பு வாயில் வலிய வலிய நின்று கொண்டு இருப்பவளை பார்த்தால் சிரிப்பு வருவதற்கு பதில் சில நேரம் அனுதாபந்தான் வரும். ஏ ஆத்தா, இந்தா உன் மவளை கட்டி தங்கமாக கூட்டியாந்துட்டேன், நான் பிறவு வாரேன் விசுக்கென்று பொடி நடையாய் கிளம்புவளை பண்ணையார் மனைவி, ஏ சின்னத்தாயி, எங்கிட்டு போகிற? இங்கே வாயேன், இந்த சருவத்திலையும் வாளிலையும் கொஞ்சம் ஊர் கிணத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வாரியா? கட்டளையிடும் முன் பதிலாக இந்தா வரந்தா என்று இவளது வாயிலிருந்து வார்த்தைகள் அவளுக்கு முன் வந்து விழும். வாளியும் குடமுமாக போனவள் கால்மணி நேரத்திற்குள் இடுப்பில் குடமும் இடக்கையில் வாளியின் சுருட்டிய கயிறும் விலகிய சேலையும் வலக்கையில் வாளி தண்ணீருமாக நடை நடந்தாள். குழந்தைகளை குளிப்பாட்டுவதிலிருந்து சமையலுக்கு காய்கறி வெட்டுத் தருவது வரை அனைத்தையும் செய்வாள். அப்படித்தான் அன்றும் ராமாயி வீட்டில் நீண்ட புடலங்காயை வெட்டி கொண்டிருந்தாள். ஏ ஆத்தா, எங்கள் ஆத்தா சடகணக்கா நீண்டுக்கிட்டு போகுதே. வெட்டுவதை விட்டுவிட்டு வாயில் கை வைத்து ஆச்சரியப்பட்டவளை, என் தங்கச்சிக்கு நான் வடக்கு மெட்ராஸில் மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கேன். 2 மாத்தையில் திரும்பவும் இங்கிட்டு வந்து அதை பற்றி பேசி முடிப்பேன். அந்த ஊர் தலையாரி மவன் சொக்கராசுவின் பாச வார்த்தைகள் உலுக்கிவிட்டன என்றே சொல்ல வேண்டும். அவ்வளவுதான்.
அரிவாள்மனை வாசலுக்கு பறந்தது. வெட்டிய புடலங்காய் துண்டுகள் வாசலிலிட்ட கோலத்தில் பூசணிப்பூ போல் அங்குமிங்கும் குத்திட்டு நின்றன. இவள் கட்டியிருந்த நீல நிற பருத்தி சேலை ஒரு கோடி பொத்தலுடன் கிழிசலாக தன் நிலை மாற ஆரம்பித்தது. தலையை அவிழ்த்து போட்டு பிசைந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்நிலையில் சொக்கராசு தெருவில் நிற்க, எலே கெழட்டுப் பய மவனே, நீயால எனக்கு மாப்பிள பாக்குது? நீ இப்படி சொல்லிட்டு பிறவு வரமாட்டல. உன்னைய இன்னைக்குத்தான் புடிக்க முடிஞ்சது. இவள் ஏதோ பேசிக்கொண்டே அவனை நெருங்க ஒன்னும் புரியாவிட்டாலும் தன்னை காத்து கொள்ள அவன் ஓட ஜல் ஜல் என்று கை வளையல்களும் கால் தண்டையும் ஏக நேரத்தில் சலசலக்க சலசலத்த மனதுடன் அவனை பின்தொடர்ந்தாள். ஓடினான், ஓடினாள். முடிவில் வயல்காட்டு வரப்பிலும் துரத்தினாள். எப்படியோ டமாலென்று சொக்கராசு வழியில் உள்ள தரைக்கிணற்றில் விழுந்தான். அவனைப்போல் தானும் செய்ய முடியாதவள் வால மேல வராம போவியா என்ன? உன்னை இன்னைக்கு மொட்டையன் கோயிலுக்கு பலி போட்டுறேன். இந்த அருவா கொண்டு வாரேன் உறுதி கூறிவிட்டு ஊருக்குள் ஓடினாள். அவ்வளவுதான், அனைவரும் ஓடினர். நேராக கடை தெருவுக்கு போனாள். போகும் வழியில் ஒரு வீட்டில் காயப்போட்டிருந்த ஆடவர் சட்டை ஒன்றை எடுத்து போட்டுக்கொண்டே ஓடினாள். குழந்தைகள் அப்படி அப்படியே ஓரமாக அருகில் உள்ள வீட்டில் தஞ்சம் புகுந்தனர். சில வீடுகள் ஏற்கனவே சாத்தி இருந்தன. வழியில் கிடைந்த கல்லையெல்லாம் பொறுக்கி பொறுக்கி கை நிறைய சேர்த்திருந்தாள். அவற்றில் ஒவ்வொன்றாக தனியாக நடந்தவர் மேல் எறிந்த வண்ணம் சென்றாள். சாயா கடை ஒன்றில் போய் நின்றாள். வாழைப்பழ கடையுடன் ஒட்டிய அந்த கடையில் வாழைப்பழத்தை ஒவ்வொன்றாய் பித்து சாப்பிட்டாள். பார்த்து கொண்டே நின்ற கடைக்காரன் முகத்தில் ஒரு பழத்தால் ஒரு போடு போட்டாள். தோலையெல்லாம் தோள் மேல் போட்டுக்கொண்டு, எலே கிழட்டு பயல, ஒரு சாயா போடுல, சீனி நிறைய போட்டு 2 பிஸ்கட்டும் உள்ளே போட்டு தாள அதிகாரம் செய்தாள். பயந்தபடி எடுத்து தந்தவனை ஒரு முறை முறைத்துவிட்டு சாப்பிட்டாள். அதை பார்த்து கொண்டிருந்த ஒருவர் தன் வாயில் வைத்த டம்ளரை நங்கென்று வைத்துவிட்டு, கடையா இது, கருமம் பிடிச்சது, தலையில் அடித்தபடி சென்றார். அந்த மனுஷன் ஏன் அப்படி? டம்ளரை சாயா ஆடும்படி ஆட்டி ஆட்டி ஆற வைத்தவள் கேட்க கேட்க யாரும் காரணத்தை விளக்கமாக சொல்லவில்லை. எதையோ மறந்துட்டாராம், ஓடுறார் என்று ஒருவர் வலிந்து கூறியதை கேட்டு சிரித்தாள். <laughs> கிளுக் என்று சிரித்து முடித்தவள், எங்க அண்ணனைப் போல என்றாள். என்ன என்று சத்தமிட்டு வாயால் கேட்டு பல் உடைத்து கொள்ள மனமில்லாதவர்கள் சற்று விலகி போய் கண்ணால் கேட்க, எங்க அண்ணன் முருகையா எனக்கு மாப்பிள்ளை பார்க்கேன்னு சொல்லி வடக்க போனான். வேலை கிடைச்ச பிறவும் பய வரல.
வர்றப்பெல்லாம் அடுத்த மொற அடுத்த மொறன்னான். எனக்கும் கேட்க வெக்கமா இருந்துச்சு. சொல்லும்போது அஷ்ட கோணலில் நாணினாள். பெறவு வரவே இல்ல. கடைசில கடுதாசில எனக்கு கல்யாணமாச்சுன்னு எழுதிட்டான். வருஷம் 20 ஆச்சு. எனக்கு வயசு ஆயிடுச்சு. இப்படி தன் சோக கதையை கூறியவள், இப்பத்தான் அவன் ஊருக்குள்ள வந்தான். அவனை துரத்தி கடைசில மண்ணை கிணத்துல தள்ளிட்டு வந்திருக்கேன். பசிச்சுது, அதான் இங்கே வந்தேன். வீரத்துடன் கூறிய அந்த 40 வயது மங்கையை பரிதாபத்துடன் பார்த்தனர் கதை கேட்டவர்கள். எதுவும் சொல்லவில்லை, விலகினர். ஒரு மணி நேரத்திற்குள் கதை ஊரில் பரவியது. ஒரு பொம்மையாக அந்த கதைக்கு உருவம் தந்தனர் மக்கள். பாதி பேருக்கு சொக்கராசுவை பற்றி பயம். அப்படி இருக்கும்போது அவனும் சம்பந்தப்பட்ட இந்த கதையை பற்றி பேச சற்று அஞ்சினர். கடையில் ஒரு பக்கத்தில் உட்கார்ந்தவள் தன் மேலாடை கலைந்ததை கூட காணாமல் அப்படியே தலை சாய்ந்தாள். தலை சாய்த்தவள் எழுந்திருக்க எப்படியும் அரை நாள் ஆகலாம். விஷயம் தெரிந்தவர்கள் யாருக்கும் விரசத்துடன் பார்க்க மனம் துணியவில்லை. அன்று அவளுக்கு ஓய்வு நாள். அவள் வேலைக்கு செல்லவில்லை. வானம் மெல்ல இருட்டியது. மேகங்கள் பலவித கோலங்களில் திரண்டு வந்தன. புழுதிக்காற்று வாரி இறைத்தது. எல்லோரும் உன்னை பிடி என்னை பிடி என்று ஓடினர். வயல் வேலையில் இருந்தவர்கள் தூக்குப்போனியை கூட எடுக்க நேரமின்றி ஓடி வந்தனர். மாடுகளும் கூட ஓடி வந்தன. சிறிது நேரத்தில் ஜோர் என்று வானத்திலிருந்து மழை. குழந்தைகள் மண்ணில் ஓடி வந்து விளையாடின. சின்னத்தாய் தனது குடிசையிலிருந்து வெளியே வந்தாள். இழுப்பு நோயில் நோயென்று தெரியாமலே அவதிப்பட்டவள் இருமிக் கொண்டே வாசலுக்கு வந்தாள். அவள் வீட்டு முன் கட்டப்பட்ட மாடு மழையில் நனைந்து சிலிர்க்க அதன் கன்றுக்குட்டி தாயின் கழுத்தின் கீழ் பால் மடியின் கீழ் என்று எங்கெங்கோ ஒதுங்க இடம் பார்த்தது. அப்படி ஒதுங்கிய கன்றுக்குட்டியை தடவி கொடுத்து கொண்டு தாய்ப்பசு ஆதரித்தாலும் குட்டியை மழையிலிருந்து காக்க முடியாமல் முழுமையாக கண் கலங்கியது. முகத்தை துடைக்கச் சென்றவள் அதன் கண்ணீரை பார்த்துவிட்டு கண்ணீர் வடித்தவளாய் மாட்டை அவிழ்த்தாள். என் செல்லங்களா, உங்களுக்கு சொல்ல முடியலையேன்னு சுணங்கி போய் நிற்கிறீங்களா?
தன் ஆதங்கத்தை கருணையுடன் வெளிப்படுத்தினாள். கன்றுக்குட்டிக்கு உடம்பெல்லாம் கள்ளமில்லா அன்புடன் முத்தம் தந்தாள். மண்மேட்டில் உயர்ந்துள்ள தன் குடிசை வாசலில் அதையும் மாட்டையும் கூட்டிச் சென்று விட்டாள். கன்றுக்குட்டி ஒரே எட்டில் உள்ளே சென்று ஒதுங்கி மே
என்றபடி தொழுவமாகத் தெரிந்த குடிசையில் துள்ளித் துள்ளி வந்தது. அந்த மகிழ்ச்சியில், டே கண்ணு, நீ இப்பவே இப்படி இருக்கியே, வளர்ந்தா என்ன ஆட்டம் போடுவ? தாய்க்கே உரிய பெருமையுடன் சிரிப்புடன் கேட்டாள். கேட்டவள் திடீரென திரும்பி பார்க்க, அட பாவமே, வடக்கப்பட்டணத்திலிருந்து வந்தவுக கொடுத்த சோழி நனையுதே. மேட்டிலிருந்து கீழே இறங்க முனைந்தவள், மா சேறு அவளது கால் பெருவிரலை வழுக்கிவிட குதிங்கால் அதற்கு உதவாத நிலையில் கையோ அருகிலிருக்கும் மூங்கில் தூணை பிடிக்க மறந்திட அவளோ சறுக்கு பலகையில் வழுக்குவது போல் வழுக்கினாள். பிடிக்கக்கூடாத இடத்தில் உடல் பிடித்து கொள்ள தலை தரையிலிருந்த படிக்கல்லான கருங்கல்லில் இடித்தது. விழுந்தவள் முன் தென்பட்ட எல்லாமே கிட்டத்து பார்வையாக இருந்து பின் தூரத்து பார்வையாக மாற பசுவும் கன்றும் கூட அவ்வாறே ஆகின. நெஞ்சை பிடித்து கவ்விய இழுப்பு மூச்சை தடை செய்ய கண்கள் மலங்க மலங்க கிடந்தாள். பக்கத்தில் இருந்தும் மலையும் பசுவும் கன்றும் ஒன்றும் செய்ய இயலாது நிற்க இந்த அப்பாவிக்கு யாரேனும் வருவர் என்ற நம்பிக்கையில் கண்களை வாசல் பக்கம் விட்டாள்.